ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று நாம பேசியதனுடைய தொடர்ச்சியாக edappadi Palaniswami பிரச்சாரத்துல பேசிய செய்திகள் தான் நேற்று ஊடகங்கள்ல பெரிய அளவில் விவாதமாச்சு. நீங்களும் news eighteen தொலைக்காட்சியில பங்கேற்றிருந்தீங்க. அதை பற்றி பேசணும் சார்.
ஆமா.
அதுக்கு முன்னால சரி கொஞ்சம் லேசா இந்த விஷயத்தையும் பேசிட்டு போலாம்னு நினைக்கிறேன். உடன்பிறப்பே வா அப்படின்னு கட்சி நிர்வாகிகளை முதலமைச்சர் சந்திச்சிட்டு இருக்கிறாரு. அதுல அது தொடர்பாக அவர் நேற்று கருத்து சொல்லியிருக்கிறாரு. நிர்வாகிகளுடன் மனம் திறந்த உரையாடல், நிறைய பேர் பெண்கள் உறுப்பினராக சேர்றாங்களா, கட்சி ஆட்சி கொடுத்த திட்டங்களை மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க, நீங்க போகும்போது மக்கள் உங்களை எப்படி ரிசீவ் பண்றாங்க, மகிழ்ச்சியாக ரிசீவ் பண்றாங்களா, இல்ல அப்படியே பேசாம நீங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்களா, அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கு, ஓரணியில் Tamilnadu ங்கிற ஸ்கீம்ல உறுப்பினர் சேர்க்கை நிலைமை நிலைமைகள்லாம் என்ன, அவருக்கு ஏற்கனவே வந்திருக்கிற ஃபீட்பேக்கை கையில வச்சுக்கிட்டு ஃபீல்டில் வேலை செய்யறவங்க அதே உணர்வோட இருக்காங்களா அப்படிங்கிறத ஏன் செக் பண்ற மாதிரி சரி பார்க்கிற மாதிரி உரையாடுறாரு. அந்த உரையாடல்கள் அவங்களுக்கு எப்படி என் கூட பேசுனது உற்சாகத்தை தருமோ அதே மாதிரி அவங்க கூட பேசுனது எனக்கும் உற்சாகத்தை தருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் குறித்து நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துது அப்படின்னு நேற்று கருத்தொன்றையும் வெளியிட்டிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்கறீங்க சார்?
அதாவது தேர்தல் களம் சூடு பிடித்து விட்டது. அதனால திமுக வந்து திமுக வந்து ஆர்கனைஸ்டா இருக்காங்க இன்னைக்கு. கூட்டணியாக இருக்கட்டும், கட்சி கட்டுமானமாக இருக்கட்டும். கட்சியில நிச்சயமா வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சில அதிருப்திகள் இதெல்லாம் இருக்கும். அது எப்பயுமே இருக்கும். ஆனா அதையெல்லாம் சரி பண்ணணும். எல்லாரும் ஒட்டுமொத்தமா நின்று திமுக அதையும் பார்த்திருக்கேன். அவங்களுக்குள்ள ஆயிரம் வேறுபாடு இருக்கும். எலெக்ஷன் சொல்லி வரும்போது இந்த க உட்கட்சி குத்து வந்து ரொம்ப ரேர் அங்க இருக்கிறது. பெரும்பாலும் எல்லாரும் சேர்ந்து முதல்ல திமுக, நம்ம எல்லாரும் திமுக திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதையெல்லாம் வலியுறுத்துவார்னு சொல்லி நினைக்கிறேன். அதை தவிர முதலமைச்சருங்கிற முறையில் அவர் சொன்னது சரியான சொற்கள். நம்ம செய்யற திட்டங்கள்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா, அதை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க, உங்ககிட்ட பேசுறீங்களான்னு சொல்லி ஃபீட்பேக் வாங்குறாரு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான செயல்.
கட்சி கட்சி பேசுறது எல்லாமே பாஜக எதிர்ப்பு தான். சட்டப்பேரவை தேர்தல் அது ஸ்டாலின் ஆட்சி தொடரணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தி பேசாம BJP எதிர்ப்பையே முன் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் எதிர்த்தரப்புல சொல்றாங்க. ஆனா கட்சியினுடைய ஆட்சியினுடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்குதா, என்ன ஃபீட்பேக்குங்கிறத அவர் கட்சியிலையும் பேசுறாரு. அவர் அவர் பேசக்கூடிய மீட்டிங் எல்லாத்துலயும் ஆட்சி செய்திருக்கக்கூடிய திட்டங்களை பட்டியலிடுறாரு. அதை பற்றி பேசாம அவர் ஏதோ தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார், BJP எதிர்ப்பை மட்டுமே நம்பி அவர் வேலை செய்யறாரு அப்படின்னு ஒரு இமேஜை கட்டி அமைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, ஆட்சியில எதுவுமே செய்யலைங்கிறத அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறாருங்கிற கேம்பெயினுக்கு இதை பயன்படுத்துறாங்க. உண்மை அப்படி இல்லை.
எது எதுவுமே செய்யலைன்னா அவர் நான் முதல்வன் கொண்டு வந்தாரு, உரிமை தொகை கொண்டு வந்தாரு, பேருந்துகளை இலவசம் கொண்டு வந்தாரு. ஸ்கூல் ஃபைனல் படிச்சு முடிச்ச அரசு பள்ளியிலிருந்து ஸ்கூல் ஃபைனல் படிச்சு முடிச்ச மாணவ மாணவியருக்கு வந்து காலேஜ் போறதுக்கு வந்து தொகை கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி இதுல தப்பு அதுல நொல்லு அதை சொல்ல பேச வேண்டியது என்ன? அவர் செஞ்சதெல்லாம் பத்தி பேச வேண்டியது. இவங்க ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? இவங்க பேசுறதெல்லாம் வந்து கோயிலை கொடுத்துருங்க, என்ன இந்திய கொண்டு வந்துடணும், சம்ஸ்கிருதத்துக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரம் கோடிகள் ரூபாய் நாங்கள் செலவழிக்கணும், இதுல உலகத்திலேயே இவர் ரொம்ப பெரியவர், நம்ம பிரதம மந்திரி வந்து உலக நாயகராக இருக்காரு. இவங்களாம் இதைத்தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த திமுக அரசு செய்த சாதனைகளை பற்றியோ அதில் அவர்கள் கண்ட வேதனைகளை பற்றியோ பேச வேண்டியது என்ன? <laughs>
அதுல திமுக மேல ஒரு விமர்சனமாக எடப்பாடி பழனிசாமி பேசியதைத்தான் நியூஸ் எயிட்டீன்ல நீங்களும் பேசுனீங்க.
ஆமா.
அறநிலையத்துறை நிதியில கல்லூரி கட்டலாமா, EPS கேள்வி ஆன்மீகமா அரசியலாங்கிற பொருள்ல நீங்க பேசுனீங்க. அதுல பேசிய சப்ஜெக்டை நீங்க திரும்ப சொல்லுங்க, உங்ககிட்ட கேட்கணும் சார். அதுக்கு முன்னாடி இந்த ஆன்மீகமா அரசியலாங்கிற கேள்விக்குள்ள ஆன்மீகம்னா என்ன, மதம்னா என்ன, அரசியல்னா என்ன, இதுக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கா இல்லையா, இருக்கணுமா கூடாதா அப்படிங்கிற விஷயங்களை பத்தியும் நீங்க பேசுனீங்கன்னா உதவியா இருக்கும் சார்.
இல்ல, ஆன்மீகமும் மதமும் ஒண்ணு கிடையாது. மதம் உங்களை ஆன்மீகத்தை நோக்கி அழைத்து செல்ல முடியும் மதம் வந்து. ஆனா மதமும் ஆன்மீகமும் ஒண்ணு கிடையாது. இந்த வேறுபாடே பல பேருக்கு புரியறதில்லை. இப்ப இவர் வந்து மதத்தை மதத்தவராக இருந்தார் வள்ளலார். ஆஹ் முருகனை கும்பிட்டார், அதுக்கப்புறம் தில்லை நடராஜன் கும்பிட்டார், அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஞானத்துல ஒளிதான் இறைவன் அப்படின்னு சொல்லி உணர்ந்து பேசினாரு. அவர் அவர் ஆன்மீகவாதி இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அவருடைய ஆறாவது திருமுறை மாதிரி புரட்சிகரமான கருத்துக்கள் வந்து வேற எங்கேயாவது அந்த அளவுக்கு நம்ம வேற இடத்துல பார்க்கறதே கஷ்டம். முதல்ல இந்த இதை ரெண்டையும் குழப்பக்கூடாது. அடுத்து அரசியலில் ஆன்மீகம் இருக்கும். ஆன்மீகம்ங்கிறது வந்து எத்திக்ஸ்னு வச்சுக்கிட்டோம்னா அரசியலில் ஆன்மீகம் இருக்க முடியும். இப்ப பிரச்சனை என்னன்னா, இவங்க மதத்திலையும் ஆன்மீகம் இல்லை. முருகனுக்கு மாநாடு கூட்டுறோம்னு சொல்லிட்டு அங்க போய் அண்ணாவையும் பெரியாரையும் திட்டுறதை வழக்கம் வச்சிருக்காங்க. அடுத்து வந்து இவங்களுடைய அரசியல்லையும் வந்து எத்திக்ஸ் இல்லை. இந்த இதுல வந்து எதுக்காக வேண்டி இந்த பணத்தை செலவழிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்டா என்ன சொல்ல, ஒருத்தர் சொல்றாரு, கோயில்ல வந்து கொடுத்த பணம் கொடுக்கும்போது அவங்க இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு கொடுக்கல அப்படின்னாரு. நான் சொன்னேன், கோயில காணிக்க போடுறவங்க அத்தனை பேர் வந்து எம்ஓயு என்டர் பண்ணிக்கிட்டாங்களா கோயில் கூட? எங்க நான் கொடுக்குற காணிக்கை இதுக்கு தான் பயன்படுத்தணும், இதுக்கு மேல பயன்படுத்தக்கூடாதுன்னு.
அடுத்து வந்து ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏழையின் சிரிப்பில் இவங்க இறைவனை காண்கிறார்களோ என்னவோ, ஏழையின் சிரிப்பில் இறைவன் தன்னை காண்கிறார். இறைவன் மேல நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது நல்லா தெரியும். அப்போ இன்னொன்னு கேட்டாங்க, கபாலீஸ்வரர் கோயில்ல இருந்து வந்த பணத்தை வச்சு நீங்க எப்படி முதல்வருடைய கான்ஸ்டிடுவன்சி பக்கத்துல போய் நீங்க காலேஜ் கட்டுறது? இப்ப கபாலீஸ்வரர் இதுக்கு பக்கத்துல வந்து இது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் டென்சிட்டி வந்து அதிகமா இருக்கு. எங்க தேவையோ அங்கதானே போவோம். அதுக்கப்புறம் எங்க தேவைப்படுதோ அங்கேயெல்லாம் போய் நீங்க வந்து செலவழிங்கன்னு சொல்லி அந்த கான்செப்டுக்கு எதிராக கடவுள் இருக்காரா? திரும்ப திரும்ப இவங்க பண்ற தப்பு என்னன்னா, கடவுளை தன் பக்கம் வளைக்கிறாங்க. கடவுள் நீங்க எப்படிலாம் யோசிக்க கூடாது மிஸ்டர் கடவுள், நாங்க சொல்றது தான் நீங்க யோசிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டுமே சொந்தம் கடவுள், உங்களுக்கு இல்ல, திமுகவுக்கு இல்லைன்னு சொல்றாங்களோ என்னவோ தெரியல.
அங்கதான் பிரச்சனையே வருது. ஆமா ஆமா, அதுதான் அவங்களுடைய கான்செப்ட். அடுத்து இன்னொன்னு என்னன்னா, இது எல்லாத்தையும் இது எல்லாம் எதற்கும் எதை நோக்கி போகும்? அறநிலைத்துறையிலிருந்து இந்த கோயில்களை வந்து எடுத்துடணும் அப்படிங்கிறத நோக்கி போகும். சரி, அப்படி போகும்போது என்ன நடக்கும்? இன்னைக்கு அறநிலைத்துறையில வந்து ஊழல் இல்லையா, தப்பு இல்லையா? இருக்கு, ஊழல் இருக்கு, தப்பு இருக்கு. ஆனா அந்த ஊழல்கள் வெளிப்படும். அதுக்கான சிஸ்டமிக் அரேஞ்ச்மெண்ட் இருக்கு, கவர்மெண்ட் ஆடிட் இருக்கு, சிஏஜி ஆடிட் இருக்கு. அந்த ஆடிட் மூலம் வந்து குற்றங்குறைகள் கண்டுபிடிக்கப்படலாம். அதை தவிர பொதுமக்கள் வந்து ஒரு அரசுட்ட வந்து அரசு துறையா இருக்கிறதுனால நேரடியாக கடிதம் எழுதலாம், அல்லது இது ஆடியோ மெசேஜ் அனுப்பலாம். எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. ஒரு குறை இருந்தால் அந்த குறையை பற்றி சொல்வதற்கு. தனியார் மயம் போயிருச்சுன்னா அங்க தவறு நடந்ததுன்னா எப்படிங்க தெரியும் தவறு? அப்ப தனியார் இன்னொன்னு கேட்கிறேன், கோயில் வந்து அறநிலைத்துறை பக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அது யார் கைக்கு போகணும்? அதை பத்தி சொல்ல வேண்டியது என்ன? என்ன ரெண்டு மூணு தர்மகர்த்தாவும் அர்ச்சகரும் சேர்ந்து கோயிலை கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? கோயில்ல வந்து எத்தனை பேர் போறாங்களோ அதுல எழுபது எண்பது விழுக்காடு வந்து ஏழை எளியவர்கள் தானே. அப்ப கோயில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போர்டுல எழுபது எண்பது பெர்சென்ட் அவங்க தான் இருக்கணும். அதையெல்லாம் பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? கோயில் சொத்து நல்லா வசதியா இருக்கு, கண்ணு உறுத்துது, அவ்வளவுதான்.
கண் அது அது திமுகவுக்கு தான் கண்ணை உறுத்துதுன்னு சொல்றாங்க.
வேற என்ன?
எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கோயில் நிதி அதிகமாக இருக்கிறது, திமுக கண்ணை உறுத்துகிறது, நான் சொன்னா தப்பா போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாரு.
திமுக கண்ணு உறுத்துனா அவங்க இல்ல, திமுக கண்ணை உறுத்துனா உறுத்துன கண்ணை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க? நிதி இவ்வளவு இருக்கு, இதை வச்சு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிப்போம்னு நினைக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு டிஸ்கஷன்ல வந்து வந்தது, ஒரு கல்யாண மண்டபமும் ஒரு கோயில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கோயிலுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த ஊர்ல கல்யாண மண்டபம் நாற்பதனாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. கோயில் வந்து கல்யாண மண்டபத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. அதையும் தவிர ஹேண்டிகேப்டு பீப்புளுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இது சேவை இல்லையா? மக்கள் சேவை இல்லையா? மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுங்கிறது உண்மைதானே? இதுல யாருக்கு எந்த அப்ஜெக்ஷன் இருக்க முடியும்? யாருக்கு இருக்க முடியும்னா, சரி வயிறு எரியுது பாருங்க, இவங்களுக்கெல்லாம் கிடைக்குதே அப்படின்னு வயிறு எரியுதுல, அவங்களுக்கு தான் அப்ஜெக்ஷன் இருக்க முடியும். ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து இவர் பேசுனது ரொம்ப பெரிய தவறு. அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் வந்து விவரம் தெரியாம ரிசர்வேஷன் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்த போது அதை மறுபடியும் ரிவர்ட் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி போன பெருந்தலைவர்கள், அதிமுகவுக்கு போனவங்க, அவங்க எம்ஜிஆருக்கு வந்து அட்வைஸ் பண்ண முடிஞ்சது. எம்ஜிஆர் அதை கேட்கவும் முடிஞ்சது.
இன்னைக்கு இவருக்கே வந்து எந்த அளவுக்கு விளங்கு விளங்கி இருக்க விஷயம்னு தெரியல. இவருக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நாங்க யார் இருக்காங்க? It's a corporate world. இன்னைக்கு ADMK வந்து it's a corporate world அப்படிதான் இருக்கு.
கார்பரேட் வேர்ல்டுன்னா இந்த மாதிரி சிந்தனையில ஒரு விடுதலை பெற்ற சிந்தனையாக இருக்கும் சார். இது இன்னும் டீப்பா ஃபியூடலாகத்தான் உள்ள போயிட்டு இருக்கு.
சரி, கிரானி கேபிட்டலிசம்.
<laughs>
<laughs> இல்ல, ரொம்ப வருந்தத்தக்கது.
ஏன்னா
இந்த மாதிரி அவர் பேசுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவரே வந்து ஜெயலலிதா காலத்துல ஆரம்பிச்சு வச்ச கட்டடம் ஃபவுண்டேஷன் பண்ணி அந்த கட்டடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பழனி ஆண்டவர்கள் இவரே திறந்து வச்சிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு இது மாதிரி அதான் இவருடைய பேச்சுல வந்து திரும்ப திரும்ப என்ன பார்க்கறோம்னா, இவருடைய பேச்சில் வந்து கொள்கை ஒத்திசைவு இல்லை, கன்சிஸ்டன்சி இல்லை.
இல்ல,
அது ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கக்கூடாத ஒரு குறை. அது இவர்கிட்ட திரும்ப திரும்ப வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார், இன்னைக்கு நாலரை வருஷமா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அதனால அவர்கிட்ட வந்து நம்ம இன்னும் we expect better from him, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அதாவது கன்சிஸ்டன்சின்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு புரியாதா இருக்கும் சார். கட்சி ஆரம்பிக்கும் போது அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கேட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதை மீண்டும் வலியுறுத்துச்சு. அதுக்கப்புறம் அதனுடைய விளைவு என்னாச்சுங்கிறத பார்த்ததுக்கு பிறகு இப்போது காலம் கனியவில்லை, இன்னும் கொஞ்ச காலம் வேலை செய்ய வேண்டியது இருக்கு, அதுக்கப்புறம் தான் அந்த டிமாண்டை முன்வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு. அதை அவர் சொல்றாரு.
ம்.
அதை சொன்ன உடனே அவருக்கு ஆட்சியில பங்குங்கிற அக்கறை இருக்கு, ஆர்வம் இருக்கு, ஆனா திமுகவுக்கு பயந்து போய் கம்மன் இருக்காருன்னு இவங்க கொச்சையாக விமர்சனம் செய்யறாங்க.
ம். அவர் இன்னொன்னு சொன்னார்.
அதிமுக தலைவராக இருந்தா என்ன செய்வார்னா, அன்னைக்கு அதை சொன்னோம், அதை பத்தி திரும்ப யோசிக்கவே மாட்டாரு. இன்னைக்கு வந்து தனி கட்சி ஆட்சி தான் சிறந்தது அப்படின்னு நேர் எதிர்நிலையில நின்று அவர் பேசிட்டு போவாரு.
ஆமா.
யாரும் எதுவும் கேட்கக்கூடாது, கன்சிஸ்டன்சியை பத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க யாரும், மக்களுக்கு அதெல்லாம் தெரியாது, அன்றைக்கு பேசியது நினைவிலேயே இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில பேசுறாருன்னு தான் புரிந்து கொள்ளணுமா?
இல்ல, என்னைக்கும் இல்ல. திருமாவளவன் வந்து கூட்டாட்சி கேளுங்க, ஆட்சியில பங்கு கேளுங்கன்னு சொல்ற இவங்க கட்சியில செல்லூர் ராஜுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லிட்டாங்களே, ஜெயக்குமார்ல ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லிட்டாங்களே, பதவிக்கு வந்து AIADMK மட்டும்தான் அமைச்சர் அமைக்கும், இந்த மாதிரி அனாவசியமா பேசாதீங்கன்னாங்களே. இவங்ககிட்ட என்ன கன்சிஸ்டன்சி இருக்கு? திமுக கூட்டணினா கூட்டணி ஆட்சி அமைக்கணும், இவங்க கூட்டணி ஆட்சி மூலம் பதவிக்கு வந்தா இவங்க மட்டும்தான் அமைச்சரை அமைக்கணும். இதுல என்ன கன்சிஸ்டன்சி இருக்கு?
அத கன்சிஸ்டன்சி இல்ல, அதிமுகவின் குரலாக அதை பேசவும் தெரியல. அவங்க வந்து அந்த ஸ்பேஸ முழுக்க முழுக்க திமுகவிடம் ஒப்படைச்சிட்டு அல்லது விஜய்க்கு அந்த ஸ்பேஸை கொடுத்துட்டு இவங்க வந்து BJP யினுடைய குரலாக மாறி போறாங்க. அதனுடைய பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் அவங்களுக்கு டேமேஜிங்கிறது தெரிய மாட்டேங்குது.
ஆமா, இப்ப அப்படித்தான். ஆமா, அது ரொம்ப வருந்தத்தக்கது.
அது தெரியாம தான் இருக்காங்களா, இல்ல இந்து கன்சாலிடேஷன்ங்கிற BJP முழக்கத்துல தன்னை பறிகொடுத்து விட்டார்னு சொல்லணுமா?
ஆமா, திக்கு தெரியாத காட்டில் போன மாதிரி போய்கிட்டு இருக்கேன். நான் சொன்னேன்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கார்ட்டூன் பத்தி சொன்னேன்ல. இது இல்லாம ந- நோக்கு இல்லாமல் பயணம் செய்தால் கோழி குஞ்சு கேஎஃப்சி முன்னாடி தான் போய் நிற்கும்.
கேஎஃப்சி
கென்டுக்கி ஃப்ரைடு சிக்கன் முன்னாடி போய் தான் நிற்கும். ஏன்னா, நோக்கம் தேவை. அது ரொம்ப வருந்தத்தக்கது.
அதாவது
ஏன்னா இதுல இன்னொருத்தர் நீ பேசும்போது சொன்னாரு, அது என்னது சயின்ஸ் காலேஜ் எல்லாம் ஆரம்பிக்கிறீங்க, இது எப்படி இருக்கு? அதாவது சயின்ஸ் காலேஜ் ஆரம்பிக்க கூடாது, சயின்ஸும் சொல்லிக் கொடுக்க கூடாது.
அது எது கோவிலுக்கு எதிரானது இல்ல சார் சயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமா, ஆமா, அதான் சொல்ல வர்றாங்க. கடைசி வரைக்கும் நான் கேட்ட ஒரு கேள்விக்கு விவாதத்துல வந்து அவரு பழனிசாமி சொன்னதை ஆதரிச்சு பேசினவங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லல.
பதில் இல்ல.
நான் கேட்டேன், கடவுள் வந்து முதல்ல காயில் கோயில காணிக்க கொடுத்தவங்க இங்க வந்து கல்வி வசதி செஞ்சு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? பர்பஸ் ரொம்ப கிளீனா சொன்னாங்களா? அன்னதானம் பண்றீங்கல்ல, சாப்பாடு போடுறீங்கல்ல, அப்ப அதே மாதிரி இது ஏன் பண்ணக்கூடாது? அடுத்து கடவுள் வந்து எ- எல்லோருக்கும் இரக்கமா.
அதுல அவங்களுடைய கடவுள் அப்படிலாம் சொல்லல சார். ஆனா அவங்களுடைய பாயிண்ட் என்னன்னா, கடவுள் தான் அந்த மூலவர் யாரோ அவருக்கு தானே அந்த காசு சொந்தம், அரசுக்கு எப்படி சொந்தம் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அரசு தான் அறநிலையத்துறையை நடத்துதுங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அரசு மூலமாக மூலவர் தான் நினைத்ததை செய்யணும்னு நினைக்கலாமே. மூலவர் என்ன நினைப்பாரு?
ஆஹ் ஆமா
கடவுள் என்று ஒருவர் இருந்தால் அவர் அனைவருக்கும் பொதுவானவர், அதிலும் அஹ், துயரப்படுபவர்களுக்கு துணையாக நிற்பவர் அப்படின்னு தானே கடவுளை பத்தி படிச்சிருக்கோம் நம்ம.
ஆமா, எல்லாம் அவன் செயல் தானே சார். அதுல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதான் பிரச்சனை.
ம். அதுதான் பிரச்சனை.
அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல மத ரீதியான பிரச்சாரம், மத ரீதியான ஒழுக்க போதனை இதெல்லாம் பண்ணக்கூடாது, மத அடிப்படையிலாக அந்த போதனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக அரசினுடைய இன்னொரு விதி சொல்லுது. அப்படி இருக்கும்போது பள்ளியா பள்ளியாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, அறநிலையத்துறை நடத்தினாலும் அதுல வந்து மத போதனை நடத்துறது சரியா? அரசு உதவிங்கிறது அறநிலையத்துறை ஃபண்ட்ல இருந்து நடத்துறதுக்கு அரசு உதவிங்கிற பொருள் இல்லையா? இன்றைக்கு உங்க விவாதத்தை பார்க்கும்போது வெளியில இருந்து பார்த்துட்டு இருந்த பார்வையாளராக எனக்கு அந்த கேள்வி வந்தது.
இருக்கு.
அந்த மாதிரி யாரும் எதுவும் பேசல. ஒருவேளை நான் நினைக்கிறது முழுக்க தப்பான்னு தெரியல.
அதாவதுங்க ஒழுக்க போதனை நடத்தலாம். இப்போ நான்லாம் படிக்கும்போது மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன் ஹவர் இருந்தது, வாரத்தில் ஒன் ஹவர் இருந்தது. அந்த ஒழுக்க போதனை வந்து மத போதனை கிடையாது.
ஆஹ்
நான் ரோமன் கேத்தலிக் ஸ்கூலில் தான் படித்தேன். அவங்க இதை பற்றி கிறிஸ்டியானிட்டி பற்றி அதில் பேசுறதே இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து இன்னும் எனக்கு எங்களுக்கு கொடுத்த ப்ரேயர் வந்து எனக்கு நல்ல நினைவு இருக்கு. காலையில் சாயந்தரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் வந்து சொல்லுவோம். தேவனே, உண்மையின் ஒளியே, ஞானத்தின் சிகரமே, நாங்கள் கற்பதை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீரழியும் புத்திக்கு ஒளியும் மனதிற்கு தெளிவும் ஞாபக சக்திக்கு திடனும் அளித்தருளும். உண்மையை நாங்கள் என்றும் நாட மனதிற்கு அருள் புரிவேன். இந்த கடவுளை பத்தி பேச
அந்த தேவனே தேவனேங்கிற சொல் வந்து கர்த்தரை தான் குறிக்குது, அது ஒரு மத போதனை அப்படின்னு இன்டர்பிரேட் பண்ணுவாங்க அதுல.
பண்ணலாம் பண்ணலாம் சொல்றதுதான் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆமா ஆமா.
அதாவது மத போதனைகளை வந்து யூனிவர்சலா மாத்தி பிரசன்ட் பண்ண முடியும் சார்.
முடியும்.
கர்த்தர் என்றோ முருகன் என்றோ சிவன் என்றோ வைண மால் திருமால் என்றோ சொல்லாம அவங்க சொன்னதை வந்து யூனிவர்சலாக சொல்லி சொல்ல முடியும்.
ம்.
ஆனா அந்த முயற்சியில அவங்க ஈடுபடல.
ம்.
அவங்க Good morning சொல்றதுக்கு பதிலாக ஹரி ஓம் சொல்லணும் அப்படிங்கிற வேறு விதமான பண்பாட்டை நிறுவுவதற்கு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை பயன்படுத்துறாங்கிறது தான்.
They don't. ம்.
அவர்கள் கையில கோயில்களும் வரணும், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வரணும், ஆட்சியும் வரணும், எல்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது பொது சாதாரண எளிய மக்களுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறத அந்த அந்த மக்கள் தான் முடிவு செய்யணும்.
முடிவு செய்யணும்.
edappadi பழனிசாமி போன்றவர்கள் அந்த திசை அந்த திசையை நோக்கி ரொம்ப தூரம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ஆமா. இப்போ நாலாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அகழ்வாராய்ச்சி மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நகரம்னு சொல்றாங்க வட India ல.
ஆமா.
நம்ம யாரும் அதை அப்ஜெக்ட் பண்ணலையே. நம்ம என்ன சொல்றோம்? சரி, சயின்டிஃபிக் வேலிடேஷன் கொண்டு வாங்க. ஆனா இவ்வளவுதான் சொல்றோம், சயின்டிஃபிக் வேலிடேஷன் கொண்டு வாங்க. இப்ப நம்ம வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நெல் பயிரிடப்பட்டதும் இரும்பின் பயன்பாடு இருந்ததும் நம்ம வந்து சயின்டிஃபிக் இது மூலம் எக்ஸ்கவேஷன் மூலம் கண்டுபிடிச்சு அதுக்கு சயின்டிஃபிக் வேலிடேஷனும் கொடுத்துருக்கோம். இதை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க? இதை பத்தி ஏன் இந்திய அரசு மௌனம் காக்குது? இது மௌனம் இல்லை, இது கள்ள கள்ள மௌனம். இப்படி இருக்கக்கூடாது.
ஆஹ் இந்த மாதிரி அதிமுகவினுடைய டிரான்ஸ்பர்மேஷன், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி வந்து பேசும்போது இவர் அதிமுக பொதுச் செயலாளராக பேசுறாரா பாஜக மாநில தலைவராக பேசுறாராங்கிற டோன்ல ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வீரமணி ஆர் எஸ் எஸ் இன் குரலாக ஒலிக்க தொடங்கி விட்டார் அப்படின்னு அவருடைய உணர்வை பகிர்ந்திருக்கிறாரு. அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வந்து வெள்ளை வேட்டி கட்டுறதை விட்டுட்டு காவி வேட்டி காவி பேண்ட் போடுற நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி ஒரு சூழல்ல அதிமுக தொண்டர்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? அவங்களும் இதே மாதிரி அந்த திசையை நோக்கி போயிருவாங்களா? இல்ல அந்த காலத்துல எம்ஜிஆர் சொன்னாரு தீய சக்தி திமுகன்னு அப்படின்னு அதை பிடிச்சுக்கிட்டு இப்போது உண்மையான தீய சக்திகளோடு தோளோடு தோள் நின்று இவர்களும் அதே திசையில போவாங்களா? இல்ல மாற்று சிந்தனைக்கு அவங்க கிட்ட கொஞ்சமாவது வழி இருக்குதா? எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, பாதிக்கு பாதி பாதி பேருக்கு தெளிவு இருக்கும். பொலிட்டிக்கல் எஜுகேஷனுங்கிறது எந்த பார்ட்டியுமே வந்து இப்போ கொடுக்குற கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆதி காலத்துல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முரசொலி மாறன் அதை திரும்ப திரும்ப வலியுறுத்தினாரு. ஆஹ் திராவிட க- கட்சிகளுடைய வரலாறுலாம் எழுதும்போது இதை வந்து நம்ம கட்சி தொண்டர்களுக்கு இது போய் சேரணும் அப்படின்னு.
இப்போ உதயநிதி இளைஞர் அணி பொறுப்பேற்றதற்கு பிறகு திமுக பாசறைகள்ல நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம். இது பேண வேண்டிய தேவை. ஆனா அதிமுக அது கிடையவே கிடையாது.
கிடையாது.
AIADMK ஆரம்பிச்சதே வந்து ஒரு தனி மனித எதிர்ப்பின் காரணமாக உருவாக்கப்பட்ட கட்சி. கலைஞருக்கு எதிராக எம்ஜிஆர் வந்து பண்ணது. அதனால அவங்களுக்கு இது அதுக்கப்புறம் எம்ஜிஆரே வந்து தன்னுடைய மத உணர்வுகளை அ தான் தான் சேர்ந்திருக்கின்ற கட்சியின் உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு மதிப்பு கொடுத்து தன்னுடைய மத உணர்வுகளை மறைத்து வைத்திருந்தார். ஆனா அதுக்கப்புறம் தனியா கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை வெளிப்படையா வந்து அவர் காட்டிக்கிட்டார். அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த திராவிட கொள்கைகள், இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை எப்பயுமே இருந்ததா கிடையாது. ஆம், இவங்களுக்கு ஜெயலலிதாவுக்காக மண் சோறு சாப்பிட்டவங்க தான். அதனால அவங்க அப்படியே வந்து இன்னொரு பக்கம் திரும்புறாங்க, அது அதிசயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. பாதி பேர் அந்த மாதிரி கூட திரும்பி போகலாம். So political education is very important. ஆனா எப்ப அவங்க எந்த பக்கம் திரும்பி வருவாங்க? அயோத்தியில தோக்கடிச்சாங்கல்ல மக்கள்.
ஆமா,
அயோத்தியில தோக்கடிச்சாங்க. ஏன்னா தாங்கள் பாதிக்கப்பட்டவொன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கதை தான் ஏன் விடுறாங்க, என்னென்னமோ பேசி கடைசியில நம்ம அடி அடிமை அடிமடியில கையை வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. அது மாதிரி இங்கேயும் தெரிஞ்சுக்கிற காலம் வரும்.
இப்படித்தானே சார் எந்த விதமான செல்வாக்கும் இல்லாம ஏஜிபிக்கு பின்னாடி அசாம்ல போனாங்க.
ஆமா.
அசாம் கன பரிஷத்து வந்து இப்படித்தான் போனாங்க. இப்ப ஏஜிபியே காணும்.
ஆமா.
திரிணாமுல் காங்கிரஸ் அப்படித்தான் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா திரிபுரால கையில எடுத்தாங்க.
ஆமா.
திரிபுரா இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் காணும். இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலயும் நடக்குது. அதே மாதிரி அதிமுகவும் அப்படி கரைந்து போவதற்கான
இவங்க அண்ணா அண்ணா திமுகவை இவங்க அண்ணா திமுகவை கபலீகரம் பண்ணிக்கிடுவாங்கிறதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. edappadiக்கும் அதுல சந்தேகம் இருக்கும்னு நான் நினைக்கல. அவர் பார்க்கல ஒவ்வொரு
அவர் எந்த கொம்பனாலும் கபலீகரம் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு.
இல்லைங்க, அவருக்கு உள்ள சிக்கல் என்னன்னா, அவருடைய கட்சியுடைய தலைமையே வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு இருக்கு, உள்கட்சிக்குள்ள எதிர்ப்பு இருக்குன்னா அந்த எதிர்ப்பை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க BJP. அப்ப BJP பக்கம் who is more loyal to B J P, நான் தான் அப்படின்னு காமிச்சிட்டா என்னுடைய நாற்காலி தப்பிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த நினைப்புல தன்னை காத்துக்கணுங்கிற நினைப்புல எந்த ஏதாவது ஒரு கொள்கை இருந்திருந்ததுன்னா அந்த கொள்கை அத்தனையும் கொழுந்தி போச்சாச்சு ADMK.
அது அவர் விருப்பத்தோட செய்தார்னா வேற மாதிரி பேசுவார் சார். இந்த மாதிரி கருத்துக்களை வந்து BJP யினுடைய குரலை எதிரொலிக்க வேண்டியது வந்துடுச்சு அப்படிங்கிறத கன்வின்ஸ் ஆகி பேசினார்னா தொடர்ந்து அதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாரு. ஆனா இப்போ வந்து அதை கட்டாயத்தின் பேர்ல செய்யறதுனால அவருக்குள்ள ஒரு எரிச்சலும் கோபமும் இருக்குதோ, அதுதான் திமுக கூட்டணி கட்சிகள் மேல ஒரு பாய்ச்சலாக வெளிப்படுதோ. நான் அவங்கள விட்டுட்டு வந்தேன், நீங்க எல்லாரும் என் பக்கம் வந்திருந்தீங்கன்னா திரும்ப நான் போக வேண்டிய சூழலே வந்திருக்காது, நான் வந்த நேரத்துல நீங்க என்ன கைவிட்டீங்களேங்கிற கோபத்துலதான் திருமாவளவனையும் சிபிஐ சிபிஎம்மையும் அந்த காய்ச்சி காய்ச்சறாரா அப்படிங்கிற கேள்வியும் வருது சார்.
இருக்கலாம். அதாவது இந்த கட்சியில என்ன சொல்லுவாங்க, இவர் BJP விட்டுட்டு வந்தோடனே, நீ மறுபடியும் போய் சேர மாட்டேன்னு என்னப்பா உறுதி? நீ கூட இருந்த போதாவது அவங்கள எதிர்த்தியா? நீ சிஏஏ எதிர்த்தியா? விவசாயிகள் சட்டத்தை எதிர்த்தியா? அப்ப நீ ஏற்கனவே டைல்யூட் ஆயிட்டியே அப்படின்னு இவங்களுடைய நினைப்பா இருந்திருக்கும். அடிப்படை கொள்கைகள்ல வந்து பொருளாதார சமுதாய கொள்கைகள்ல திமுகவுக்கு இருக்கிற தீவிரம், இப்ப திமுக ஹண்ட்ரட் பர்சன்ட் தீவிரமா இருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க வந்து ஒரு மாநில கட்சி, அது ஃபெடரல் சிஸ்டத்துல வந்து அவங்க எந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்து இதுக்கு ஒன்றிய அரசோட விட்டு கொடுத்து போகணுமோ அது விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா இந்த அடிப்படை கொள்கைகள்ல இன்னைக்கு திமுக அளவுக்கு தீவிரம் காட்டுற எந்த பெரிய கட்சியும் கிடையாது. சிறிய கட்சிகள் சொல்லி பார்த்தா
அது செரிக்கிற அளவுக்கு தானே சார் சாப்பிட முடியும்.
<laughs> சிறிய கட்சிகள் பார்த்தா திருமா இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இதுல வந்து நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருக்காங்க. ஆனா அந்த நிலைப்பாட்டு உறுதியை வந்து இன்னைக்கு வைகோட்டையே பார்க்க முடியலையே. அவர் வந்து சொல்லிட்டாரு, அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னாரு. இப்ப இதெல்லாம் இது சடங்கெல்லாம் வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டாரு. தன்னுடைய பேத்தி கல்யாணத்துக்கு புரோகிதரை வச்சு கல்யாணம் பண்ணாரு. புரோகிதரை வச்சு கல்யாணம் பண்ணது ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட இது, அது நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் வைகோ மாதிரி ஒரு குடும்பத்தில் நடந்தா அப்போ உங்க கொள்கை என்னாச்சுன்னு கேட்கத்தானே செய்வோம். அப்ப இன்னைக்கு வந்து
சார் அது பேத்தியுடைய கல்யாணம்னா அது பேத்தியினுடைய பெற்றோருக்கு ஒரு ரோல் இருக்குல்ல.
ஆமா, அப்படின்னா இவர் அந்த திருமணத்துல வந்து வாழ்த்து சொல்றதுக்கு மட்டும் போயிருந்திருக்கலாம். திருமணத்துல கலந்துகிட்டாருன்னு எனக்கு தெரியாது. கலந்துகிட்டு இருந்தாருன்னா அது வந்து இவருக்கு வந்து ஒரு கரும்புள்ளி தான். அவர் பேசின ஆவேச பேச்சோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ஒரு கரும்புள்ளி தான்.
Okay sir. அதான் அந்த விசிகே அண்ட் சிபிஐ சிபிஎம் ரொம்ப தீவிரமாக விமர்சனம் செய்வதற்கான சூழல் எங்கிருந்து வருதுங்கிறதும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது. திரும்பவும் அது திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காரு. அது AIADMK வந்து மதவாதத்துக்கு பலியாகிவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க தான் அங்க முழுக்க முழுக்க சந்திரமுகியா மாறிட்டாங்களே உள்ள போய், திரும்பவும் அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூலர் பிராண்டு குத்துறதுக்கு இவர் ஏன் முயற்சி பண்றாரு, அந்த எதிர்பார்ப்பை ஏன் சொல்லிட்டே இருக்காருங்கிறது புரியல.
இந்த பிஎம்கே வந்து ரெண்டா உடைஞ்சதுல வந்து திமுக கூட்டணிக்கும் வந்து சில தர்ம சங்கடங்களை அவங்க ஏற்படுத்துற ஏற்படுத்தலாம். அதுல ஒரு பகுதி வந்து இங்க வரணும்னு சொல்லும்போது பிஎம்கே கூட இவங்க விசிக இணைந்து பணியாற்றுவது முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. பலவித காரணங்கள்னால முடியாத சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அதனால அவங்க இந்த பக்கம் இப்ப இவங்க ராமதாஸ் ஐயா வந்து திமுக பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு பேச்சு வருது. We don't know.
சமூக நீதி விடு விடுதிகள் அல்லது சமூக நீதி இல்லங்கள்ங்கிற பெயரை வந்து அவர் வரவேற்று பேசியிருக்கிறாரு.
ம். பிஎம்கே என்ன வரவேற்று பேசினாலும் ஆங்கிலத்தில் they are mercenaries, highest bidder யாருன்னு சொல்லி போய்கிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் அப்படின்னு தான் அவங்கள பத்தி அபிப்பிராயம் இருக்கு. அவங்க எந்த கொள்கை மறவர்களும் கிடையாது. ரொம்ப கூலா சொல்லுவாங்க, தேர்தல் கூட்டணி வேறு, எங்களுடைய கொள்கை வேறும்பாங்க. தேர்தல் கொள்கை இல்லாதவங்க கூட கூட்டணி வச்சா அது என்னது, அது என்ன அரசியல்? ஆனா அதை பத்தி அவங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. இப்ப இவங்களும் அதை அதிமுக அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது களம் வந்து இன்னும் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. தேர்தல் களம் இன்னும் நிறைய சுவையான செய்திகள் கிடைக்கும்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். சூடான களத்துல இன்னும் நிறைய பேசாத பகுதிகள் இருக்கு, அதை பற்றி நாளைக்கு பேசுவோம்.
நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.